வாங்க போகலாம். Welcome to Tasty with me Kiruthiga. நான் இன்னைக்கு எங்க இருக்கேன் அப்படின்னா கள்ளக்குறிச்சி, அதாவது Chennai டு Salem Highway ல Manna Mess ல சாப்பிட வந்திருக்கோம். மீல் சீரீஸ் எனக்கு ரொம்ப நல்லா போயிட்டு இருக்கு. இந்த வழியா போகும்போது திடீர்னு நீங்க பார்த்தா Manna Mess இவ்வளவு பெரிய போர்டு, வாவ், நிப்பாட்டு வண்டியே போய் சோறு சாப்பிடுவோம், நான்வெஜ் மீல்ஸ் கிடைக்கும் அப்படின்ட்டு வந்தாச்சு. சாப்பிடலாம். அதுக்கு முன்னாடி என்னோட churidar by Justsalwars as usual details டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கும், மறக்காம செக் பண்ணுங்க. வாங்க போலாம். உண்டு மகிழ வருக, உறவாடி மகிழ வருக. பாருங்களேன், Manna Mess அசைவத்தில் ஆரோக்கியம். இந்த வார்த்தை தான் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம். ஓ, ஆனந்த விகடன் இல்லையா? ஓகே, என்னடா இது இவங்களே திரும்பி இதை பத்தி எழுதியிருக்காங்க. வந்து ஆனந்த விகடன்ல போட்டிருக்காங்க. Manna Mess என்ற பெயருக்கு கீழே அசைவத்தில் ஆரோக்கியம் என்று எழுதி வைத்திருக்கிறார்கள். சாப்பிடும்போது அதை உணரலாம். பாத்தீங்களா, நம்மளும் உணர்வோம். வாங்க போலாம். இங்க பாத்தீங்கன்னா ஒரு ஒரு இடத்துலயும் ஒரு ஒரு வாசகம் இருக்கு. அதாவது கடின உழைப்பு, கடவுள் பக்தி, கட்டாய வெற்றி. அங்க ஒண்ணு பார்த்தேன், யாரும் செய்யாத வேலையை இன்று நீ செய்தால் நாளை யாருக்கும் கிடைக்காத பலன் உனக்கு கிடைக்கும். எப்படில யோசிச்சு வேலை செய்யணும்னு அர்த்தம். தினம் ஓகே ஓகே இவங்களோட ப்ரொசீஜர்ஸ் இங்க இருக்கு. மொத்தத்தில் இங்க உணவு தயார் செய்வதில்லை, மாறாக உணவு சமைக்கப்படுகிறது. பிரகாசமான லைன்டா பாரு. மொத்தத்தில் இங்க உணவு தயார் செய்வதில்லை, மாறாக உணவு சமைக்கப்படுகிறது. நல்லா இல்ல? எப்படி எப்படி யோசிச்சிருப்பாங்க? ஐயோ வாவ், செம்மையா இருக்கு. ஓகே, நம்ம போய் சாப்பிடலாம். பயங்கரமா பசிக்குது, வாங்க போலாம். Thank you thank you. நம்ம மீல் சீரீஸ் வேற பண்ணிட்டு இருக்கோம். அதுலயும் Manna Messல மீல்ஸ் சாப்பிட்றதுனா எனக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு விஷயம். எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ஹோட்டல். பார்த்த உடனே வண்டி நிப்பாட்டியாச்சு, வந்தாச்சு. அப்படியே வீடியோவும் நாங்க எடுக்கிறோம். இங்க இவ்வளவு பெருசா ஆஹ் எங்க எக்ஸாக்டானா கள்ளக்குறிச்சி தான். இது என்னதுன்னா நண்டு கிரேவி. ஓகே, ஆஹ் கருவடத்துக்கு நண்டு கிரேவி வச்சிருக்காங்க. சின்ன வெங்காயம் மிளகா போட்டு. இது வந்து வாழைக்காய், இது ஒரு கூட்டு. I think இது வந்து புடலங்காவோ சவுச்சவோ ஏதோ ஒண்ணு, காய், நீர்க்காய் நீர்க்காய் கூட்டு. ஸோ நாங்கள் மன்னா மெஸ்ன்னு பார்த்த உடனே போர்டு வேற பெருசா இருந்ததா, பார்த்த உடனே வண்டி நிப்பாட்டிட்டோம். மீல்ஸ் பண்ணிடலாம், மீல்ஸ் வீடியோ போட்டுடலாம் அப்படின்னு. டின்னருமே நல்லா இருக்கும். நான் இது வரைக்கும் Manna Messல டின்னரே பண்ணலையோ. ஓ வாட், இப்போதான் அங்கே ஞாபகமே வருது. சரி, டின்னருக்கே பிளான் பண்ணிருக்கலாமே நான். It's okay. But நானா எனக்கு இந்த சோறு குழம்பு தொக்கு இதெல்லாம் சாப்பிட ரொம்ப பிடிக்கும்ன்ற காரணத்தினால் இதெல்லாம் தான் நான் இன்னைக்கு சாப்பிட போறேன். யூஸ்வலாவே Manna Messல பாத்தீங்கன்னா மீல்ஸ்ல என்னெல்லாம் தருவாங்கன்னா ஃபர்ஸ்ட் கருவாடு தொக்கும் நண்டு நண்டு கிரேவி மசாலாஸ் மட்டும் கொடுத்துருவாங்க. நம்ம குழம்புலாம் சோறு சோறு போட்டு அப்படி இப்படி அன்லிமிட்டடா ஊத்துவாங்க. நம்ம என்ன பண்ண போறோம், எல்லாத்தையும் வாங்கி வச்சுன்னு திருப்தியா சாப்பிட போறோம். ஓகே, இப்போ நான் வந்து கருவாடு தொக்குல இருந்து ஆரம்பிக்கலாமா?
நாட்டுக்கோழி யூஸ் பண்ணிடணும். நம்ம ஹோட்டலோட உப்பு கறி நம்ம ஹோட்டலோட ஸ்பெஷல் இது.
நாட்டுக்கோழி உப்பு கறி Mutton chukka. நன்றி. அவங்க ஸ்பெஷல் நாட்டுக்கோழி உப்பு கறி. நம்ம கருவாடு தொக்குல இருந்து ஆரம்பிப்போம். வரதெல்லாம் வரட்டும், வரும்போது சாப்பிட்டுக்கலாம். இதுல அந்த வாழை கருவாடு போட்டிருக்காங்க. கருவாடு இருக்கு, தொக்கு இருக்கு, சோத்துல பிசைஞ்சு சாப்பிடுவோம். நான் ஏன் இப்படி திரும்பி உட்காந்தேன் தெரியுமா? எல்லாரும் என்னைய பார்ப்பாங்க. இப்ப யாரு என்னை பார்த்தாலும் எனக்கு கவலை இல்லை.
சூப்பர் கருவாடு தொக்கு, கூட்டு, பொரியல், கருவாடு தொக்கு, நண்டு குழம்பு, இது எல்லாமே சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்பு, இது எல்லாமே வரும். நல்லா அந்த வேல இருக்கு. நான் வந்து ரொம்ப தூரம் டிராவல் பண்ணி வந்துடுறேன், நம்மளால பசி தாங்க முடியல, நான் சாப்பிட்றோன்னு உட்காந்துட்டேன். நண்டு தொக்கு. Thank you. அப்பளம் எல்லாமே நான்வெஜ் அப்பளம் இல்லாம ஒரு சாட்டிஸ்ஃபைட் ஃபீலிங்கே வராது. அட்டகாசம். Manna Mess னா அசைவத்தில் ஆரோக்கியம், நான்வெஜ்ஜை ஆரோக்கியமா சாப்பிடுங்க. நம்ம சோறு எப்போதுமே ஆரோக்கியமான சோறு தாங்க. குழம்புலாம் கேட்டு கேட்டு தான் ஊத்துறாங்க. நம்ம வீடியோ பண்றோன்றனால நான் கேட்டிருக்கேன், தொன்னையில கொடுத்துருங்க அக்கா, நான் வந்து அப்படியே ஷார்ட் எடுத்துக்கிறேன்னு. இது வந்திருக்கு, இதை டேஸ்ட் பண்ணுவோம். உப்பு கறி, thank you. Chicken குழம்பு, ஆ மீன் குழம்பு, வாவ். அந்த பூண்டு வரமிளகாய் தொக்கு இந்த எல்லாத்தையும் கூட சேர்ந்து அந்த சிக்கன் உப்பு கறி, வாவர் வாவர். பூண்டு மனம் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இன்னொன்னு, மீல்ஸ்க்கு எப்படி சர்வ் பண்ண மாட்டாங்க, நம்ம கேட்க கேட்க தான் குழம்பெல்லாம் வருது. நம்ம அதாவது சாப்பிட்டு முடிச்சிட்டோம்னு பார்த்தாலே அவங்களே எடுத்துட்டு வந்து ஊத்திடுறாங்க. பட் போட்டோக்காக நான் வச்சிருக்கேன். மீல்ஸ்ல என்னெல்லாம் வரும்னா கருவாடு தொக்கு, நண்டு கிரேவி, மட்டன் குழம்பு, சிக்கன் குழம்பு, மீன் குழம்பு, இது மட்டும் தான் மீல்ஸ். இங்க நான் ஆர்டர் பண்ணிடுறேன்னா அதெல்லாம் எக்ஸ்ட்ரா. கோலா உருண்டை ஆர்டர் பண்ணேன், மட்டன் சுக்கா ஆர்டர் பண்ணேன், உப்பு கறி, சிக்கன் உப்பு கறி, எறா தொக்கு, நெத்திலி ஃப்ரை. என்னோட ஃபேவரட்ஸ் மட்டும் தான் ஆர்டர் பண்ணேன். ஏன்னா நான் ரெகுலரா இங்க சாப்பிட்றனால எனக்கு என்ன பிடிக்கும்னு எனக்கே தெரியும், இங்க என்ன பெஸ்ட்டாக பண்ணுவாங்கன்னு எனக்கே தெரியும். அதனால அது எல்லாத்தையும் கண்டிப்பா ஆர்டர் பண்ணி சாப்பிடலாம்னு ஆர்டர் பண்ணிட்டேன். இப்போ நான் வந்து ட்ரை பண்ணதை விட்டுட்டு இது ரெண்டு சாப்பிட்டேன்ல, மட்டன் சாப்பிட்டது முன்னாடி சிக்கன் சாப்பிடலாம். ஓகே, ஒரு பீஸ் பை லக் வந்திருக்குங்க. பீஸ் யூஸ்வலாக வராது. மீல்ஸ் சீரீஸ்ல நிறைய Chennai யில மீல்ஸ் பண்ணிட்டு இருக்கேன். பட் இந்த மீல்ஸ் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ஸ்பெஷல் மீல்ஸ் தான். பெப்பர் கொஞ்சம் ஜாஸ்தியா போட்டு அருமையா இருக்கும். சால்ட் எல்லாம் ரொம்ப அளவா இருக்கும். அதான் உங்களோட ஸ்பெஷாலிட்டி. மட்டன் சாப்பிட்டுட்டு மீன் குழம்பு சாப்பிடட்டுமா? மட்டன் குழம்பு, மட்டன் பெப்பர் குழம்புன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு பார்க்கும்போதே தெரியுது மிளகை வந்து இடிச்சு போட்டிருக்காங்க. Manna Mess வந்து ஆக்சுவலா Chennai யில இருந்து ஹண்ட்ரட் கிலோமீட்டர்ல தான் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஆல்ரெடி நான் வீடியோ போட்டிருக்கேன். இப்போ வந்து கள்ளக்குறிச்சி, Salem போறீங்க Chennai யில இருந்து அப்படின்னா Highway ல இருக்காங்க. அப்பளத்தோட சாப்பிட்டா சூப்பரா இருக்கும் போலயே. நல்லா கோல்டோட வந்தீங்கன்னா இந்த மட்டன் குழம்பு மாசா இருக்கும். மீன் குழம்பு எப்படி இருக்குன்னு பாக்குறேன். மட்டன் குழம்பு நல்லா காரசாரமா இருந்தது. கோல்டா இருக்கவங்களுக்கு சரியாயிடும்பா.
உம் அளவான புளிப்போட நல்ல மீன் ஊர்ன ஒரு மீன் குழம்பு. மீனோட ஃப்ளேவர் வந்து மீன் குழம்பு நல்லா தெரியுது. யூஸ்வலாவே Chennai யிலேருந்து வண்டி எடுக்கிறேன்னா எல்லாருமே அந்த ஹண்ட்ரட் கிலோமீட்டர்ல தான் நிப்பாட்டுவீங்க. Manna Mess உம் இருக்கு, கொப்பம்பட்டி பிரியாணியும் இருக்கும். எது வேணுமோ அதை ட்ரை பண்ணுவோம். இப்போ Salem டுவர்ட்ஸ் போறீங்க அப்படின்னா இங்க ஆல்ட் போடுறதுல தப்பே இல்லை. ஆ கொஞ்சமா போதும். Thanks. ஆ சோறோட மனம் சூப்பராக இருக்குடா. வா, ஃப்ரெஷ்ஷாக அப்படியே வடிச்ச சோறு. மட்டன் சுக்கா போட்டு சாப்பிட்றேன். சோறு சுட சுட இருக்கும்போது இந்த மட்டன் சுக்கா சாப்பிட்டா கையெல்லாம் பொத்துக்குச்சு சூடு. ஆனா அருமையா இருக்கு. அப்பளத்தை நொறுக்கி போட்டு சாப்பிட்டேன். சில பேருக்கு இந்த நான்வெஜ்ஜும் அப்பளமும் காம்பினேஷன் பிடிக்காது. பட் எனக்கு ரொம்ப பிடிச்ச காம்பினேஷன். மீன் குழம்பு இருந்தாலும் சரி, மட்டன் குழம்பா இருந்தாலும் சிக்கன் குழம்பு இருந்தாலும் சரி, ஒரு வடகம் இல்லை ஒரு அப்பளம் இருந்தா ரொம்ப சாட்டிஸ்ஃபைடா இருக்கும். மட்டன் சுக்கா ஃபுல்லாவே நல்ல பீஸு சாஃப்டா நல்லா காரசாரமா அருமையா இருக்கு. ஒர்த்து ஒர்த்து. வாழைக்காய் பொரியலும் சாம்பார் உண்டு இல்லை, எனக்கு கொஞ்சம் சாம்பார் கொடுங்க. Super, thank you. சாம்பாரும் நான்வெஜ் side dish இருந்தா நெத்லி ஃப்ரையோட சாப்பிடவா? ஓ வாவ், சாஃப்டா இருக்கே. கத்திரிக்காய் முருங்கைக்காய் சாம்பார் வித் நெத்திலி ஃப்ரை. எதுவுமே ரொம்ப ஆயிலாகவும் ரொம்ப காரமாகவும் தேவையில்லாத ஃப்ளேவர்ஸோட இருக்காதுங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுதான் இவங்களோட ஹைலைட். ஏன்னா அவங்க சொல்ற மாதிரி அசைவத்துல ஆரோக்கியமா சாப்பிடணும். அதான் சாப்பிடுவோம். சாப்பிட்டு நம்ம டிராவல் பண்ணும்போது நம்ம வயிற்றுக்கு எதுவும் ஆகக்கூடாது, அதுதான் முக்கியம். ஸோ அந்த நிச்சயமா இருக்கு. அருமையான ஃப்ளேவர்ஸோட இருக்கும். இதுக்கு ஆக்சுவலாக மட்டன் சுக்கா தான் தொட்டுக்கு நல்லா இருக்கும். சரிங்க. ப்ரான் ப்ரான் ம் இறா நல்லா சாஃப்டா இருக்கும். மசாலாவும் இறாவும் சேர்த்து சாப்பிடும்போது டேஸ்டானா அது சோறுல பிசைஞ்சு சுட சுட சாப்பிட்டா இன்னும் சூப்பராக இருக்கும். பட் நீங்க ஒரு மீல்ஸ் வாங்கிட்டு ஏதாவது ஒரு சைட் டிஷ் கூட வாங்கிட்டு சாப்பிட்டீங்கன்னா திருப்தியா சாப்பிடலாம். சைட் டிஷ்ஷே வாங்காம மீல்ஸ் மட்டும் சாப்பிட்டா கூட நல்லா தான் இருக்கும். ஏன்னா கருவாடு பீஸோட தந்துடுறாங்க. கருவாடு தொக்கு நண்டுல பீஸ் வராது, மற்றது எல்லாம் பீஸ் வராது. பட் எல்லாமே வந்து நல்ல ஃப்ளேவரா அந்த மீட்டோட எசன்ஸ், மீன் குழம்புனா மீனோட எசன்ஸ் ஊறி இருக்கும், மட்டன்னா மட்டனோட ஃப்ளேவர் சாப்பிடும்போதே உங்களுக்கு தெரியும். மட்டனா சிக்கனா அப்படின்ற கன்ஃபியூஷன்லாம் இல்லாம சூப்பரா தரமா இருக்கும். கடைசியா நான் எதுனா சாப்பிட மட்டும்னா கோலா உருண்டை, கோலா உருண்டை. ஐயோப்பா புட்டு ஒன்று புட்டு, ஐயோ சுட சுட வேற இருக்கு கோலா உருண்டை. இந்த கோலா உருண்டையை பார்க்கும்போதெல்லாம் எங்க பாட்டி தான் எனக்கு ஞாபகம் வராங்க. என்ன பண்றது?
சுட சுட இருக்குடா. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது இன்னைக்கு மட்டன் சுக்கா டாப்பாக இருந்தது. உப்பு கறி, சிக்கன் உப்பு கறி சூப்பர், அடி தூள். அப்புறம் ஆஸ் யூஷுவல் ப்ரானு, மீன் இது எல்லாமே இங்கே நல்லா தான் இருக்கும். பட் ரொம்ப ஹைலைட்டடாக பிடிச்சிருந்தது மட்டன் சுக்காவும் அந்த ஐட்டமும். ப்ரானுமே அட்டகாசம். மீன் வந்து செம்ம சாஃப்டாக செம்மையாக இருந்தது நெத்தி ஃப்ரை. இன்னொரு கட்டு கட்டணும். என்ன சாப்பிடலாம் சொல்லுங்க பார்ப்போம். ரசம். ஆ thank you. First mutton, அப்புறம் எறா. ஓகே, இருபதே ரெண்டு வாய் தான் அங்கே. ம் தக்காளி ரசம்டா அருமை. எல்லாத்துலேயும் இந்த கருவேப்பிலை வேற மேலே அப்படியே போட்டு தராங்களே. எனக்கு இன்னும் இந்த கருவேப்பிலை சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும். கருவேப்பிலை, கொத்தமல்லி இதெல்லாம் சாப்பிட எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம். அதனால நான் எப்பவுமே ஒமிட்டே பண்ணது கிடையாது. மட்டும் சாப்பிட்டு ஒரு நாள் கூட ஒமிட் பண்ணதில்லை. அதோட சேர்த்து சாப்பிடும்போது அது சுவையே தனி. ரசம் இலையில சாப்பிட தெரியுமா? எனக்கு மட்டும்தான் தெரியும், அருணுக்குலாம் தெரியாது. உம் எறாவோட சாப்பிடும்போது இன்னும் சூப்பர். ஏன்னா எறா லைட்டா அந்த ஒரு ஸ்வீட்னஸ் இருக்கும், அந்த இனிப்பு தான் அதோட ஸ்பெஷாலிட்டியே. கோலா உருண்டையோட ஒரு வாய். ஆக்சுவலாக கோலா உருண்டை is starter, அது தொட்டு சாப்பிட்ற ஐட்டம்ல ஐட்டம் இல்லை.
சாப்பாடு பண்ணிருக்கீங்க.
சரி, கொஞ்சோண்டு சோறு போட்டு இன்னும் ரசம் ஊத்திருங்க.
ரசம் இருக்கும்.
ரசமே ஊத்திருங்கக்கா. ஐயோ இது ஜாஸ்திக்கா. ஐயோ சாப்பிட்டுருவேன் நான்.
அக்கா, கிரேவிலாம் இருக்குல்லக்கா,
இல்லை நான் சாப்பிட்டுருவேன் ஆக்சுவலா, அதான் பிரச்சனை. நீங்க மட்டும் போட்டு.
சாப்பிடுங்க பரவாயில்ல.
ஐயோ என்னோட லிமிட் என்னன்னு எனக்கு தெரியும். என்னன்னா நான் அன்லிமிட்டடா சாப்பிட்ற கேஸ். நானே வந்து போதும் போதும்னு என் மனசுக்குள்ள சொல்லிப்பேன். ஜெனிலியா சொல்ற மாதிரி, கிருத்திகா எனக்கு கம்மியா சாப்பிடு, கிருத்திகா எனக்கு கம்மியா சாப்பிடுன்னு. இந்த அக்கா வேற என்னை டெம்ட் ஆக்கி சாப்பிடுங்க சாப்பிடுங்க நல்லா சாப்பிடுங்கன்ட்டாங்க. ஆக்சுவலா தட்டுல வச்சா போதும்னே நான் சொல்ல மாட்டேன். இது வந்து நான் சின்ன வயசுல இருந்தே பண்ற ஒரு விஷயம். அவங்க ஆசைக்காக வைக்கிறாங்கன்னா நம்ம அதை சாப்பிட்றணும், நோ சொல்லவே கூடாது. சின்ன வயசுல இருந்து நான் அப்படிதான் சாப்பிடுவேன். பட் இப்போ நம்ம ஷூட்னால கம்மியா சாப்பிட்டு கம்மியா மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு அப்படியே இருக்கேன்னா, என்ன நீங்க எல்லாத்தையும் அப்படியே வச்சுன்னு இன்னும் கொஞ்சம் சாப்பிடுங்கன்னு சோறு போட்டாங்க. சாப்பாடை மட்டும் வீண் செய்யக்கூடாது, அதனால சாப்பிடணும். செம்மையா இருக்கு. அது இவங்க ரசம் வந்து நல்லா ஆக்சுவலா அண்ணி சூப்பரா வைப்பாங்க ராஜபாளையத்துல. அவங்க வைக்கிற தக்காளி ரசம் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அடுத்து இந்த ரசம் செம்மையா இருக்கு. ஐயோ சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறேன் பாருங்க. போகும்போது அருண் வண்டி ஓட்ட போறாங்க, நான் தூங்க போறேன். நான் தூங்கிட்டேன்னா அருண் வண்டி ஓட்டுறது கஷ்டம். உம் நான்வெஜ்ஜும் ரசமும் ஒரு சூப்பரான ஒரு காம்போ. நிறைய பேர் என் வீடியோ பார்த்துட்டு நாங்க போய் சாப்பிட்டு நல்லா இருக்கு, நல்லா இல்லை, எல்லாமே எல்லா ஃபீட்பேக்குமே கமெண்ட்ல சொல்றீங்க. ஸோ அதே மாதிரி இந்த வீடியோ பார்த்துட்டு Manna Mess என் வீடியோ பார்த்துட்டு எத்தனை பேர் Manna Mess போய் சாப்பிட்டீங்க அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ஆல்ரெடி பழைய Manna Mess அது எல்லாருக்கும் நிச்சயமா பிடிச்சிருக்கும். Manna Mess உங்களை டிஸ்சாட்டிஸ்ஃபையே பண்ணாதுன்னு எனக்கு ஷியோர் அண்ட் ஷியோரா தெரியும். இப்போ கள்ளக்குறிச்சியில இருக்க Manna Mess நான் வீடியோ பண்ணிட்டு இருக்கேன். இதை பார்த்துட்டு Salem போகும்போது சாப்பிடலான்னு எத்தனை பேர் சேவ் பண்ணி வைக்க போறீங்களோ அவங்க கமெண்ட்ல சொல்லுங்க.
ட்ரை பண்ணிட்டு உங்களுக்கு என்ன பிடிச்சிருந்ததுன்னு மறக்காம திரும்பி வீடியோவை பார்த்து அதெல்லாம் கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, வாவ், இதுல வந்து வழுக்க மட்டும் இல்லாம இன்னொன்னு போடுவாங்க, அது பேர் மறந்துட்டேன். யூஸ்வலா எனக்கு வழுக்க பிடிக்காது, இளநீ மட்டும் தான் குடிப்பேன். சும்மா பாயசத்துல போட்டு கொடுக்கும்போது மட்டும் சாப்பிடுவேன். நல்லா திருப்தியா ஃபுல்லா சாப்பிட்டுட்டு சில்லுன்னு ஒரு இளநீர் பாயசம் தூயினே போ. இப்பதான் ஒண்ணு ஒரு நோட் பண்ணேன், வெளியில போகும்போது வாழ்க வளமுடன் எல்லாரும் சொல்ற விஷயம், பக்கத்துல வாழ்க நிறைவுடன் எப்படி கொடுக்குறாங்கல்ல, நல்லா இருக்கும். வாழ்க வளமுடன், வாழ்க நிறைவுடன். என்னன்னா இதை சாப்பிடறதுக்கு இந்த ஸ்பூன் பத்தாது, கொஞ்சம் அகலமான ஸ்பூனா இருந்தா நிறைய எடுத்து லம்பா வாயில போட்டு. லிச்சி மொஜித்தோ கேட்டிருக்கோம், அப்படியே குடிச்சிடுறேன், யாரும் பார்க்க மாட்டாங்க. லிச்சி ரோஸ் பெட்டல் மொய்த்தோ நம்மளுக்கு சொல்லி தர வேண்டாம். அதாவது ஸ்வீட்டுன்னு சும்மா சொல்லிட்டாலே நம்ம சாப்பிட்டுனே இருப்போம். ரெண்டுத்தையும் ஒன்னா மிக்ஸ் பண்றது கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. ரைட், இப்படி மிக்ஸ் பண்ணா ஈஸி. இல்ல ரோஸ் பெட்டல்ஸும் இருக்கு, லிச்சியும் இருக்கு, எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஆஹ் இப்போ வந்து என்ன மேட்டர்னா, பாட்டில் ட்ரிங்க்ஸ் குடிக்காம இந்த மாதிரி ஹெவியா சாப்பிட்டுட்டு இதை குடிச்சிட்டு வீட்டுக்கு போகலாம். நல்லா டேஸ்டா இருக்கு. இந்த லிச்சிலாம் ரோஸ் பெட்டல்ஸ்லாம் எடுத்து சாப்பிட்றதுக்கு ஸ்பூனு, ஃபலூடா ஸ்பூன் இது. C rose petals, ice cubes, மின்ட்டும் இருக்கு. எல்லாத்தையும் சேர்த்து அப்படியே சாப்பிடு. ம் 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 உடம்புக்கு குளிர்ச்சி லிச்சி சாப்பிட்றது. ஹெவியா நான்வெஜ் சாப்பிட்டுட்டு குடிச்சிங்கன்னா கொஞ்சம் ரெஃப்ரெஷ்டாக ஃபீல் பண்ணுவீங்க திரும்பி வண்டி ஓட்டிட்டு போறதுக்கு. டீ காஃபிக்கு பதிலாக இதை ட்ரை பண்ணுங்க. டீ காஃபியும் குடிக்கலாம், தப்பில்லை. ஸோ மன்னா மெஸ்ல இன்னொரு ஸ்பெஷாலிட்டி உண்டு. வரும்போதே நான் காமிக்கணும்னு நினைச்சேன், பட் பயங்கர பசியில உள்ள போயிட்டேன். சீரக குடிநீர், தாகமுத்தி குடிநீர், இந்த தண்ணியை நம்ம வந்து குடிச்சுக்கலாம், செரிமானத்துக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். இதுல வந்து என்னெல்லாம் போட்டிருக்காங்கன்னா பாருங்க, வெட்டிவேர், நன்னாரி, பதிமுகம், சுக்கு, ஏலம், ஏலக்காய் இருக்கு. இதுல என்னெல்லாம் பெனிஃபிட்ஸ் இருக்கு. இதுல சீரகம், சீரு பிளஸ் அகம், ஆஹ் டம்மியை கிளியர் ஆகும். அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம் இங்க வந்ததுக்கு அப்புறம் பார்த்தது, மன்னா மெஸ்ல வந்து ஆயில் சேல் பண்றாங்க. செக்கு எண்ணெய், கோகோனட் ஆயில், கிரவுண்ட்நட் ஆயில், நெய்யுமா? Oh wow, that's a nice. Oh, castor ஆயிலும் இருக்கா? ஓ, மிளகு, வெல்லம் பவுடர், ஜாகரி பவுடர் எல்லாமே இருக்கு. நைஸ். ஓவராலா பாத்தீங்கன்னா இந்த Chennai டு Salem Highway ல கள்ளக்குறிச்சியில இருக்காங்க Manna Mess. கார் பார்க்கிங்க்கு உங்களுக்கு பிரச்சனை இல்லை. திருப்திகரமா வந்து திவ்யமா நான்வெஜ் சாப்பிட்டு வாழ்க வளமுடன், வளர்க நிறைவுடன். அதோட வெளியில போலாம். எப்படி இந்த வீடியோ உங்களுக்கு நிச்சயமா பிடிச்சிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம என்னோட YouTube channel Tasty with Kiruthiga like, comment, share, subscribe பண்ணாம SUBSCRIBE பண்ணுங்க.